நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி 33. தனியா நின்றவளிடம் பேசி வந்த ஆதவ், இங்கே எப்படிடி வந்த என்றான் வார்த்தைகளில் அழுத்தத்தோடு. அவள் மனதில் ஒரு குறுகுறுப்பு தோன்ற, பஸ்ஸில் ஏறி வந்தேன் என்றாள் சுற்றும் முற்றும் பார்த்தபடி. ஒரு நொடி திகைத்தவன், ஆ, கிராமத்து ஊட்டமான சாப்பாடுல திமிரு ஏறி கிடக்கு போல, இரு குறைச்சி விட்டுறேன் என்று அவன் கூற அமைதியாக அவள் நின்றாள். ஆனால் ஒரு விஷயம் ஹாப்பியாக இருக்குது, என்கிட்ட ஓடுறதா நினச்சி என்கிட்டயே வந்து மொத்தமாக மாட்டியிருக்க பாரேன். God is great. அதை நினச்சி தானே நானும் புலம்பிக்கிட்டு இருக்கேன். அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கும் போதே கிணற்றடியில் புழக்கம் சத்தம் கேட்க இருவரும் ஒரு சேர அந்த புறம் பார்க்க செண்பகம் நீரை இறைத்து கொண்டு இருந்தார். இவனுக்குள் ஒரு அமைதி, அவளுக்குள் அம்மாடி என்று இருந்தது. இவர்களை பார்த்தவன், ஐயா இன்னும் சத்த தூங்க வேண்டிய தன்னை ஏன் வெள்ளனமே எழுந்திருச்சிருக்க, அது அப்படியே முழிச்சு பழக்கமாயிட்டுமா என்று இவன் குரல் கொடுக்க அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே கதிரும் வந்து சேர்ந்தான். இவர்களை நோக்கி வந்தவன், ஐ தப்பிச்சிட்டேன் என்று துள்ளியது இவள் மனம். சரிப்பா காப்பி தண்ணி போட்டு வைக்கிறேன் வந்து குடி என்று கூறிவிட்டு அவர் உள்ளே செல்ல இவர்களை நெருங்கி இருந்தான் கதிர். நேத்தே கேட்கணும்னு நினச்சேன் கணக்கு, நீயும் சென்னை தானே, எங்கள் அண்ணனை எங்கேயாவது பார்த்தது உண்டா? என்ன சொல்ல போகிறாள் என்று ஆதவ் பார்த்திருக்க, என்ன சொல்வது என்று விழித்தாள் இவள். இல்லை, அவங்க வேற ஏரியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்று அவள் கூற கேலி புன்னகையோடு அவளை பார்த்தவன், என்னங்க என்னை பற்றி கேள்விப்பட்டது கூடவா இல்லை, விளம்பரத்துலலாம் பார்த்துருப்பீங்களே, டிவியில் என்னோடய ஷாப் வந்து இருக்கும் என்று விளம்பரம் என்பதில் அழுத்தி குத்தலாக அவன் கேட்க, கதிர் ஆர்வத்துடன் இவளை கவனித்திருக்க கண்ணால் முறைக்க கூட முடியாமல் தவித்தவள் முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொள்ள அரும்பாடுபட்டு போனாள். பின், நான் டிவியெல்லாம் பார்க்கறது இல்லைங்க என்றாள். கதிரும் சரி சரி பேசினது போதும், பசிக்க துவங்குது, வாங்க ஏதாவது சாப்பிடலாம் என்று இருவரையும் அழைத்து கொண்டு சென்றான். காலையிலேயே பாட்டியை வீல்சேரில் அமர்த்திய பேரன்கள் அந்த தானியங்கி வீல்சேரில் எப்படி நகர்த்த வேண்டும் என்று அவருக்கு கூறிக்கொண்டு இருந்தனர். நீண்ட நாட்களுக்கு பிறகு அறையை விட்டு வெளிவந்த பாட்டி சந்தோஷமாக தென்பட்டார். மேலும் நன்றாகவே இருக்கும் கையை கொண்டு அந்த வீல்சேரில் அங்கும் இங்கும் நகர்த்தி செல்ல தத்தி தவழ்ந்து வரும் குழந்தை நடப்பதை பார்ப்பது போல வீட்டினர் அனைவருக்கும் மகிழ்ச்சி. பாட்டிக்கு ஏக மகிழ்ச்சி. இவர்கள் மகிழ்ச்சியில் பங்கெடுப்பது போல் வந்து சேர்ந்தாள் செல்வி தூக்குவாளியோடு. உள்ளே வந்தவள் பாட்டியை பார்க்கவும், அட பாட்டி செல்லம், இந்த வருஷம் ஊரில் மட்டும் திருவிழா இல்லை, இந்த வீட்லேயும் திருவிழா போல இருக்கே. செண்பகத்திடம் வந்தவள், இந்தாங்க அத்தை, மச்சானுக்கு ஸ்பெஷலாக அம்மா விளக்கு சுட்டு கொடுத்தாங்க, கொடுங்க என்றவளிடம், அது என்னடி இன்னொரு பை வச்சிருக்க என்று விசாரிக்க, அது நீரஜாவுக்கு என்றவள் அவளை அழைத்து கொண்டு அவளுடைய அறை நோக்கி சென்றாள். தனக்காக உள்ளதை கொடுப்பதற்கு இப்படி தன்னை தனியாக தள்ளி கொண்டு வராளே என்று சங்கடமாக உணர்ந்தவளோ, ஏய் எனக்கு உள்ளதையும் அங்கேயே கொடுக்க வேண்டிய தானே, இப்படி தனியாக தள்ளிட்டு வந்திருக்க, தப்பாக நினைக்க போகிறாங்க அங்கே. அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. அப்படி என்ன எனக்கு ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்க? நீரஜாவும் ஆர்வத்துடன் கேட்க, நீரஜாவின் அறைக்குள் சென்றவர்கள், காற்றம் பார்க்குறியா சடா என்று அவள் எடுத்தது அழகிய பட்டு பாவாடையும் தாவணியும். மாம்பழ வர்ணத்தில் கோல்டு பார்டர் வைத்த பாவாடையும் ஜாக்கெட்டும் அதற்கு சிவப்பு வர்ணத்தில் தாவணியும் அசத்தலாக இருந்தது. அதை கைகளில் வாங்கி தடவி பார்த்தவளும், நல்லா இருக்கு, திருவிழா ஸ்பெஷலா உனக்கு? திருவிழா ஸ்பெஷல் தான், ஆனால் எனக்கு இல்லை உனக்கு. எனக்கா என்று வியந்தவள் பின், வேணாம் வேணாம், நான் இதெல்லாம் உடுத்தினதே இல்லை, வேணாம். இப்போ உடுத்தி பழகிக்க, இப்போ எல்லாத்தையும் கழட்டு. ஏய் என்ன என்று நீரஜா திகைக்க, அட அதை கழட்டிட்டு இதை போடுமா. அதை கையில் வைத்தபடி தயங்கியபடி நின்றவள் அந்த புதிய உடையை பார்க்கவும் இவளுக்கு கொஞ்சம் வெட்கமாக இருந்தது. ஏனென்றால் இதுவரை அவள் சுடிதார் தவிர வேறு எதுவும் போட்டதில்லை. அறையில் இருக்கும் பொழுது நைட்டி, சில நேரம் புடவை கூட கட்டியிருக்கிறார். இல்லை என்றால் டாப்ஸும் ஸ்கர்ட்டும் போட்டது உண்டு. இப்படி பாரம்பரிய உடை இதுவரை அவள் உடுத்தியதே இல்லை. வேண்டாம்பா இது என்று நீரஜா மீண்டும் இழுக்க அவளை பார்த்து முறைத்த செல்வி, உனக்கு என்ன நான் நீச்சல் அடிக்கிற மாதிரி 2 பீஸ் ட்ரெஸ்ஸாக கொடுத்தேன், நீ இப்படி தயங்குற அளவு ரொம்ப சீன் போடாத, இப்போ நீ இதை போடலை என்கிட்ட பேசாத போ என்றபடி கோபமாக திரும்பி நின்றவளை செல்வி ப்ளீஸ் என்று, சரி சரி வெளியேறு நான் போட்டுட்டு வரேன் என்று நீரஜா கூற, ஹே அப்படி ஒன்றும் புதுசாக உன்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் பார்த்து மயங்குற அளவு, நான் இங்கே தான் இருப்பேன், நீ மாற்று என்றபடி சட்டமாக அமர, வர வர உன் ஆள்சாட்டியத்துக்கு அளவே இல்லாமல் போகுது என்றவள் பின் ஒரு வழியாக உடையை மாற்றியிருக்கு. மேலும் செல்வி இடுப்பு பகுதி முந்தானை பகுதி எல்லாம் சரி செய்து விட்டாள். வா சூப்பராக இருக்கு என்று அவளை அணைத்து கன்னத்தில் அழுத்தமாக ஒரு முத்தத்தையும் வைக்க கூசி சிவந்தாள். அங்கிருந்த கண்ணாடி முன் நின்று பார்க்க அது நெஞ்சு பகுதி வரை மட்டுமே காட்டியது. அதை பார்த்த செல்வி, வா வா பாட்டி ரூம்ல முழு கண்ணாடி இருக்குல்ல, அதில் போய் பார்க்கலாம் என்று கையை பிடித்து இழுக்க, ஏய் வேணாம்பா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு என்று அவள் பின்னே ஓடினாள். அடச்ச வா என இழுத்து கொண்டு வெளிவந்த இவளுக்கோ சின்ன கூச்சம், நெஞ்சில் படபடப்பு, பரபரப்பு என்று அனைத்தும். பாட்டியின் புது வீல்சேர் அசைவுகள் என்று அவரை பார்த்தபடி அனைவரும் கூடத்தின் முன் அமர்ந்திருக்க அவர்களை தாண்டிதான் அறைக்குள் செல்ல வேண்டும். அந்த கூட்டத்தில் முதலில் நுழைந்த செல்வி, அத்தை இங்கே பாருங்க என்று சந்தோஷ கூச்சலிட, என்னடி என்று அவருடன் சேர்த்து மற்றவர்களும் திரும்பி பார்க்க புதிய உடையில் நின்றிருந்த நீரஜாவை பார்க்கவும் முத்துப்பாண்டியும் செண்பகமும் பாட்டியும் ஆச்சரியத்துடன் புன்னகையை உதிர்க்க ஆதவ் வியந்து ரசித்தான் ஒரு நொடி. கதிரோ ஒருபடி மேலே சென்று, ஐயோ சூப்பர் கணக்கு அசத்துது என்று வாய்விட்டே கூறிவிட, டேய் என்று முத்துப்பாண்டி அதட்டி இருக்க ஆதவோ அருகில் இருந்த தம்பியின் பின்னந்தலையில் ஒரு அடியை வைத்திருந்தான். செல்வி இடுப்பில் கை வைத்து முறைத்து நிற்க அனைவரையும் ஒருமுறை பார்த்து கதிரவன் அசடு வலிய ஒரு சிரிப்பு சிரிக்க, கொன்னுடுவேன் என்று ஆதவன் பல் இடுக்குகளில் கூற, ஏ சும்மா என்றான் அவன். நீரஜாவிற்குத்தான் அவஸ்தையாக இருந்தது. பின் பாட்டியின் அறைக்குள் சென்றவர்கள் அங்கு இருந்த மரபீரோவில் முழு கண்ணாடியில் தன் உருவத்தை பார்க்க அவளுக்கே புதிதாக ஏதோ ஒரு உணர்வு தோன்ற கன்னங்கள் சிவந்தது. பாத்தியா நல்லா இருக்குல்ல என்று செல்வி கேட்க, நல்லா தான் இருக்கு. நல்லா இருக்கு என்றவள் அவளை கூட்டிக் கொண்டு வெளியே வந்த பின், அத்த இன்னைக்கு நீரஜாவை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நைட்டு தான் வருவா என்று கூற, அப்படியா, அப்போ நைட்டு உன் வீட்டிலேருந்து நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் என்று கதிர் முந்தி கொண்டு வர செல்வி மீண்டும் அவனை முறைக்க அவனை அடிக்க முயன்ற கையை கட்டுப்படுத்தினான் ஆதவ். ஒன்றும் தேவையில்லை, அவள் ஒன்றும் புதுசு இல்லை இந்த ஊருக்கு, நல்லாவே பழகிட்டா அவளே வந்துடுவா, இல்லைன்னா எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வருவாங்க, போதும் உங்கள் அக்கறை என்று பல்லை கடிக்க சிரித்தார் செண்பகம். சரி, தினமும் கடையை சுற்றி பார்க்காம ஒழுங்காக வீட்டில் இரு. என்னத்த தேவையில்லாமல் சுற்றுறது போல் இப்படி சொல்லிட்டீங்க? அங்கே இருக்கிற 30-35 கடைக்கில் அதை சும்மா சுற்றி பார்த்தா ஒரு நாள் போதும். என்ன எப்படின்னு கவனித்து பார்த்தா தானே எதில் விலை ஏற்றமாக இருக்குது எதில் குறைச்சலாக இருக்குன்னு தெரியும். இன்னும் 3 நாளில் திருவிழாவே முடிஞ்சிடும், கடையெல்லாம் எடுத்துருவாங்க. பிறகு இந்த ஊரில் என்ன இருக்குது சுற்றி பார்க்க, கோலமும் கூட்டையும் வாய்க்காலும் தான் என்று உற்சாகமாக ஆரம்பித்து சோகத்தோடு அவள் முடிக்க அவளுடைய பேச்சை கேட்ட சிரித்தவர்கள் சரி சரி போயிட்டு வா என்று சம்மதிக்க பாட்டி நீரஜாவை அருகில் அழைத்தார். இங்கே வா ஆத்தா என்றவன் கைகளாலேயே திருஷ்டி சுற்றி நெட்டி முறித்தவன் பக்கத்தில் இருந்த பேரன்களை பார்த்து, ஐயா உன் காசு பைய கொடு என்று கூற ஆதவ் தன் பர்ஸை எடுத்து கொடுத்தான். அதிலிருந்து ஒரு 500 ரூபாய் நோட்டை எடுத்து நீரஜாவிடம் நீட்டியவர், இந்தா சாயங்காலம் திருவிழா கடையில் ஏதாச்சும் வாங்கிக்கோ என்று கூற அவள், இல்லை அதெல்லாம் வேணாம் பாட்டி என்று தயங்க செண்பகமோ, பிரியமாக கொடுக்கும்போது வேணான்னு சொல்லக்கூடாது, வாங்கிக்கோ ஆத்தா என்றார் கனிவோடு. அவளுக்கோ அவர் கொடுத்ததில் தயக்கம் இல்லை. அது ஆதவின் பரிசிலிருந்து தந்ததுதான் தயக்கத்தின் காரணம். இருந்தும் மறுக்க முடியாமல் வாங்கி கொண்டாள். அப்ப எனக்கு என்று செல்வி கேட்க, உனக்கு இல்லாததான் என்று அவளுக்கும் காசை எடுத்து கொடுக்க மகிழ்வோடு பெற்றுக்கொண்டவள். கதிரோ, புதுசாக பாவாடை போட்டிருக்கிறதுனால நடக்க கஷ்டமாக இருக்குமே, நான் வேணா நம்ம கணக்கை கொண்டு போய் மாமா வீட்டில் விட்டுட்டு வந்துடவா என்று கேட்க மற்றவர்கள் முறைத்த முறைப்பில் சரி சரி வேணாந்தான் விடுங்கப்பா ஒரே முறைச்சிக்கிட்டு. பின் நீரஜாவை இழுத்து கொண்டு செல்வி சென்று விட்டாள். எப்படியோ அன்றைய நாள் ஆதவிடமிருந்து தப்பிய மகிழ்வோடு நீரஜா இருக்க தோழிகளோடு நேரத்தை செலவிட்டாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.